பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், இது குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, ஆடிப்பெருக்கு தினத்தை முன்னிட்டு குற்றால அருவியில் நடைபெற்ற சிறப்பு பூஜை மாங்கல்ய பாக்கியம் செழிக்க வேண்டி மஞ்சள் கயிறு கட்டி பெண்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். உலகில் ஆதாரமாக விளங்கும் நீருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆடிப்பெருக்கு தினத்தன்று இத்தகையால் பல்வேறு புனித நதிகள் மற்றும் அருவிகள் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பல்வேறு ப பரிகாரங்கள் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். குறிப்பாக ஆடிப்பெருக்கு தினமானது இந்துக்களின் முக்கிய நாளாக விளங்கும் நிலையில் இந்த நாள் அன்று எதை செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் என்ற ஐதீகம் உண்டு. அந்த வகையில் இன்று காலை முதல் இருந்து தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிக்கரையில் ஏராளமான பெண்கள் புனித நீராடி தங்களது மாங்கல்ய பாக்கியம் செழிக்க வேண்டி செழிக்க செழிக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பு பூஜைகள் செய்து மஞ்சள் மஞ்சள் கயிறுகளை கையில் கட்டி கொண்டு வரும் நிலையில் தென்காசி மாவட்டத்தில் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய குற்றால அருவியில் அகஸ்தியருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு விவசாயம் செழிக்க வளரவும் பொதுமக்கள் நீண்ட ஆயுளுடன் வாழவும் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்க வேண்டிய சிறப்பு பூஜைகளும், திருமணம் ஆன பெண்கள் தாங்கள் கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்கான மாங்கல்ய பூஜையை செய்து வழிபாடு நடத்தினர். குற்றாலம் மெயின் அருவி கரையில் நடைபெற்ற இந்த சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாது சுற்றுலா பயணிகள் இந்த சிறப்பு பூஜையில் வழிபட்டு அந்த அருவிக்கரையில் வந்து மஞ்சள், பால், பல்வேறு அபிஷேகங்கள் செயல்பட்டு செய்யப்பட்டு பெண்கள் வந்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதில் வந்து சுற்றுலா பயணிகள் மட்டுமில்லாமல் பல்வேறு தரப்பு மற்ற மக்களும் கலந்து கொண்டு இந்த பூஜையில் கலந்து கொண்டனர். பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.